Welcome to Krishna Academy. இன்னைக்கு கிளாஸ்ல நாம என்ன படிக்க போறோம் அப்படின்னா, பெரியாரை துணைக்கோடல் மற்றும் வினை செயல்வகை அப்படிங்கிற ரெண்டு அதிகாரங்கள் தான் படிக்க போறோம். ஓகேவா? இதுக்கு முன்னாடி நம்ம ஆறு அதிகாரங்கள் முடிச்சாச்சு. முடிக்காதவங்க பிளேலிஸ்ட்ல உங்களுக்கு வீடியோ இருக்கும், போய் படிச்சுட்டு வந்துருங்க. ஓகேவா? ஸோ இங்க பாருங்க, நம்மளுடைய சிலபஸ்ல கிரீன் கலர்ல ஹைலைட் பண்ணது எல்லாமே நம்ம ஆல்ரெடி படிச்சு முடிச்சது. நம்மளுக்கு அலகு ஏழுல இன்னும் திருக்குறள் மட்டும்தான் இருக்கு. ஓகேவா? இதை நம்ம படிச்சு முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அலகு ஏழு முழுமையா கம்ப்ளீட் ஆயிரும். ஓகே, ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஸோ பெரியாரை துணைக்கோடல் இந்த அதிகாரத்துல வள்ளுவர் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, நல்ல அறிவார்ந்த பெரியவர்களின் நட்பை வந்து நம்ம எப்பவுமே சேர்த்து வச்சுக்கணும். ஓகேவா? நம்மளுக்கு எப்பவுமே பெரியவர்களின் நட்பு நம்ம கூட இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா நம்மளுக்கு எல்லா நல்லதும் நடக்கும், நம்மளை வந்து எந்த பகைவராலையும் வீழ்த்த முடியாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சப்போஸ் அப்படி வந்து நம்மளுக்கு ஒரு அறிவார்ந்த பெரியவர்களின் நட்பு இல்லை அப்படின்னா நம்ம வாழ்க்கை அழிஞ்சு போயிரும், நிலைத்தன்மை உள்ளதா இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? சோ பாருங்க, அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொளல். ஓகேவா? என்ன சொல்றாங்க அப்படின்னா, அறநெறியை அறிந்து அறிவில் தெளிந்த முதிர்ச்சி உடையோர். ஓகேவா? யாருடைய ஃப்ரெண்ட்ஷிப்? அறநெறியை அறிந்து அறிவில் தெளிந்த முதிர்ச்சி உடையோர் நட்பினை ஆராய்ந்து அறிந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஓகேவா? சோ பெரியார் அப்படின்னா வந்து வயசுல மூத்தவங்க அப்படிங்கிறது மட்டும் அர்த்தம் கிடையாது. ஓகேவா? அந்த பெரியவங்க அறநெறிய நல்லா தெரிஞ்சு அறிவிலையும் தெளிந்தவர்களா இருக்கணும். ஓகேவா? அப்படி இருக்கிற ஒரு பெரியவருடைய நட்பை வந்து நம்ம கண்டிப்பா ஏத்துக்கிடணும். ஓகே, சொற்பொருள் பாருங்க, மூத்த முதிர்ந்த, கேண்மை நட்பு, தேர்ந்து ஆராய்ந்து, அறனறிந்து திறனறிந்து அப்படின்னா இரண்டாம் வேற்றுமை தொகைகள், தேர்ந்து கொளல் வினையச்சம், கொளல் அப்படின்னா அல் ஈற்று வியங்கோள் வினைமுற்று. ஓகேவா? யாருடைய நட்பினை ஆராய்ந்தறிந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும்? அறநெறியை அறிந்து அறிவில் தெளிந்த முதிர்ச்சியுடையோரின் நட்பினை. ஓகேவா? சோ ஃபர்ஸ்ட் திருக்குறள்ல நம்மளுக்கு என்ன சொல்லிட்டாங்க? யாரோட ஃப்ரெண்ட்ஷிப்பை ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? அடுத்து பாருங்க, உற்ற நோய் நீக்கி உறாமை முற்காக்கும் பெற்றியார் பேணி கொளல். ஓகேவா? அடுத்து ஒரு டெபினிஷன் கொடுத்துருக்காங்க, எப்படிப்பட்டவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பை நம்ம சேர்த்துக்கணும் அப்படின்னு. என்ன அப்படின்னா, உற்ற நோய் நீக்கி. ஓகேவா? உற்ற நோய் அப்படின்னா ஆல்ரெடி நம்மளுக்கு வாழ்க்கையில இருக்கிற துன்பத்தை நீக்கி உரா அமை முற்காக்கும். சோ உரா அமை முற்காக்கும் அப்படின்னா இனிமேல் வரப்போற துன்பத்தை கணித்து அதுல இருந்து காத்து கொள்ளக்கூடிய தன்மை உடையவரை. ஓகேவா? எப்படிப்பட்ட ஒரு ஃப்ரெண்டா சேர்த்துக்கணும்? ஆல்ரெடி இருக்கிற கஷ்டத்தை போக்கிட்டு இனிமேல் கஷ்டம் வராம யாரால பாத்துக்க முடியுமோ அப்படி ஒருத்தருடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை பேணி காக்க வேண்டும். ஓகேவா? நமக்கு வந்துள்ள துன்பத்தை போக்கி இனி மேலும் துன்பம் வராதவாறு முன்னதாகவே காக்கும் தன்மை உடையவரை போற்றி நட்பாக்கி கொள்ளுதல் வேண்டும். ஓகே, நோய்னா துன்பம், உறாமை துன்பம் வராமல், பெற்றியார் பெருமை உடையார். இலக்கண குறிப்பு பாருங்க, உற்ற நோய்னா பேரச்சம், உறாமை செய்யுளிசை அளபடை.
ஓகே, பெற்றியார் வினையால் அணையும் பெயர். யாரை போற்றி நட்பாக்கி கொள்ள வேண்டும்? தமக்கு வந்துள்ள துன்பத்தை போக்கி இனி துன்பம் வராதவாறு காத்து கொள்பவரை. ஓகேவா? ஃபர்ஸ்ட் திருக்குறள் என்ன சொன்னாங்க? அறிவில் சிறந்த பெரியோரை நட்பாக்கி கொள்ள வேண்டும் சொன்னாங்க. செகண்ட் குறள்ல துன்பத்தை போக்கிட்டு இனிமேல் துன்பம் வராம யாரு காத்துக்கிறாங்களோ அவங்கள நட்பாக்கி கொள்ளணும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்து பாருங்க, அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா கொளல். சோ அரியவற்றுள் எல்லாம் அரிது அப்படின்னா இருக்கிறதுலயே ரொம்ப வந்து அரிய விஷயம் என்னது அப்படின்னா பெரியாரை பேணி தமரா கொளல். ஒரு பெரியவங்களை நம்ம ஃப்ரெண்டா வச்சுக்கிறது தான். ஓகேவா? அவ்வளவு ஈஸியா அந்த விஷயம் கிடைக்காது. ஆனா அப்படி நீங்க ஃப்ரெண்டா வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அறிவார்ந்த பெரியோரை போற்றி உறவாக கொள்ளுதலே ஒருவர் பெற வேண்டிய அரிய பேறுகளுள் எல்லாம் அரிய பேராகும். ஓகே, பேணி அப்படின்னா போற்றி, தமர் உறவினர், கொளல் தொழிற்பெயர். ஓகேவா? எதனை அரிய பேறுகளில் எல்லாம் அரிய பேராகும் என்று வள்ளுவர் கூறுகிறார்? அறிவார்ந்த பெரியோரை போற்றி உறவாக கொள்ளுதல். ஓகேவா? சொன்னதே தான் திரும்ப திரும்ப சொல்லியிருக்காங்க. அறிவார்ந்த பெரியோரை நம்ம ஃப்ரெண்டா வச்சுக்கணும். ஆஹ் ஆல்ரெடி இருக்கிற துன்பத்தை களைந்துட்டு இனிமேல் துன்பம் வராம யாரு பாத்துக்கிறாங்களோ அவங்கள ஃப்ரெண்டா வச்சுக்கணும். அப்படி யாரு ஃப்ரெண்டா வச்சுக்கிறாங்களோ அவங்க வந்து அரியவற்றுள் எல்லாம் அரியவை கிடைக்க பெற்றவங்க அப்படின்னு பார்த்திருக்கோம். ஓகேவா? அடுத்து என்ன சொல்றாங்க? தம்மிற் பெரியார் தமரா ஒழுகுதல் வன்மையுள் எல்லாம் தலை. வன்மையுள் எல்லாம் தலை அப்படின்னா வலிமைகளில் எல்லாம் பெரிய வலிமை. என்ன சொல்றாங்க? தம்மை காட்டிலும் அறிவில் சிறந்த பெரியோரை உறவினராய் ஏற்று நடத்தல். ஓகேவா? தம்மிற் பெரியார் தமரா ஒழுகுதல் அப்படின்னா நம்மளை விட அறிவில சிறந்த ஒரு பெரியவங்களை நம்ம ஃப்ரெண்டா வச்சுட்டு வாழ்றோம் அப்படின்னா அது வந்து வலிமைகளில் எல்லாம் சிறந்த வலிமையாம். ஓகே, வன்மைனா வலிமை, ஒழுகுதல் அப்படின்னா ஏற்று நடத்தல், தலை சிறப்பு. இலக்கண குறிப்பு பார்த்தோம்னா வன்மை பண்பு பெயர், ஒழுகுதல் தொழிற்பெயர். ஓகேவா? வலிமைகளில் எல்லாம் சிறந்த வலிமை என்று வள்ளுவர் எதனை கூறுகிறார்? தம்மை காட்டிலும் அறிவில் சிறந்த பெரியோரை உறவினராய் ஏற்று நடத்தல். ஓகேவா? அடுத்து சூழ்வார் கண்ணாக ஒழுகலான் மன்னவன் சூழ்வாரை சூழ்ந்து கொளல். ஓகேவா? சோ மன்னவனை பத்தி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஒரு மன்னன் என்ன செய்யணும் அப்படின்னா அறிவார்ந்த பெரியவர்களை ஃப்ரெண்டாக்கி கொள்ளணும். ஏன் அப்படின்னா அப்படிப்பட்ட ஒரு அறிவார்ந்த அறிஞர்களை தான் உலகமே என்ன செய்யும், கண்ணு மாறி மதிச்சு நடந்துக்கும். அப்படிப்பட்ட ஒரு அறிவார்ந்த மக்களை மன்னனும் ஃப்ரெண்டா வச்சுக்கணும். அப்பதான் மன்னன் நல்லபடியா நாட்டை ஆள முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? தக்க வழிகளை ஆராய்ந்து கூறும் அறிஞர்களையே உலகம் கண்ணாக கொண்டு நடத்தலால் மன்னனும் அத்தகையோரை ஆராய்ந்து நட்பாக்கி கொள்ளுதல் வேண்டும். சூழ்வார் அறிவுடையார், சூழ்ந்து கொள்ளல் நட்பாக்கி கொள்ளுதல். சூழ்வார் அப்படின்னா வினையால் அணையும் பெயர். ஓகேவா? இலக்கண குறிப்பு. மன்னன் யாரை நட்பாக்கி கொள்ளுதல் வேண்டும்? தக்க வழிகளை ஆராய்ந்து கூறும் அறிஞர்களை.
ஓகே, அடுத்த குறள் பாருங்க. தக்கார் இனத்தனாய் தானொழுக வல்லானை செற்றார் செயற்கிடந்ததில். என்ன சொல்றாங்க? அறிவில் சிறந்த பெரியோரை சார்ந்து நடக்கும் வல்லாருக்கு பகைவர் செய்யக்கூடிய தீங்கு யாதொன்றும் இல்லை. ஓகேவா? செற்றார் செய்ய கிடந்ததில் அப்படின்னா செற்றார்னா பகைவர். ஓகேவா? பகைவரால செய்யக்கூடிய தீங்குன்னு எதுவுமே கிடையாது. யாருக்கு? தக்கார் இனத்தனாய் தானொழுக வல்லானை. ஓகேவா? தக்கான் அப்படின்னா அறிவில் சிறந்த பெரியோரை யார் வந்து கூட வச்சுக்கிறாங்களோ அப்படிப்பட்ட வல்லவருக்கு என்ன பண்ண முடியாது? பகைவரால எந்த துன்பத்தையும் கொடுக்க முடியாது. ஓகேவா? சோ தக்கார் அப்படின்னா தகுதியுடைய பெரியோர், செற்றார் பகைவர், இல் இல்லை. தக்கார் செற்றார் அப்படின்னா வினையால் அணையும் பெயர்கள். ஓகேவா? பகைவரால் யாருக்கு தீங்கு செய்ய முடியாது? அறிவில் சிறந்த பெரியோரை சார்ந்து நடக்கும் வல்லாருக்கு. ஓகே, அடுத்து இடிக்கும் துணையாரை ஆழ்வாரை யாரே கெடுக்கும் தகைமை அவர். போன குறள்ல பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரிதான் இந்த குறளுமே. நம்ம கூட நம்ம தப்பெல்லாம் எடுத்து சொல்ற ஒரு பெரியவங்க இருந்தாங்க அப்படின்னா நம்மளுக்கு கேடு செய்யறவங்க யாருமே இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இடிக்கும் துணையாரை அப்படின்னா யாரு? தீயனவற்றை கண்டால் இடித்து திருத்தும் பெரியோரை துணையாக கொண்டு வாழ்பவரை கெடுக்கும் வலிமை உடையவர் எவரும் இலர். ஓகேவா? சொற்பொருள் பாருங்க. இடிக்கும் கடிந்துரைக்கும் தகைமை தன்மை, துணையார் ஆழ்வார் அப்படின்னா வினையால் அணையும் பெயர்கள். யாரை துணையாக கொண்டவரை கெடுக்க முடியாது என்று வள்ளுவர் கூறுகிறார்? தீயனவற்றை கண்டால் இடித்து திருத்தும் பெரியோரை. நம்ம கூட ஒரு பெரியவங்க இருக்காங்க, நம்ம பண்ற தப்பெல்லாம் அப்பப்ப சுட்டி காட்டி இது தப்பு மாத்திக்கோன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா நம்மள என்ன பண்ண முடியாது? எந்த பகைவராலும் எந்த வலிமை உடையவராலும் நம்மளை வீழ்த்த முடியாது. ஓகேவா? ஏன்னா நம்மளுக்கு ஒரு கரெக்டான கைடன்ஸ் கிடைச்சிட்டே இருக்கு இல்லையா? கெட்டவங்களால நம்மள என்ன செய்ய முடியாது? வீழ்த்த முடியாது. ஓகே, அடுத்து பாருங்க. இடிப்பாறை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும். ஓகேவா? இது வந்து கொஞ்சம் ஃபேமஸான குறள் தான், ரொம்ப ஈஸியான குறளும் கூட. என்ன சொல்லியிருக்காங்க? இடிப்பாறை இல்லாத ஏமரா மன்னன். அதேதான், இடிப்பாறை இல்லாத அப்படின்னா செய்யற தப்பெல்லாம் இது தப்புன்னு சுட்டி காட்டி சொல்ற ஒரு பெரியவங்க கூட இல்லைன்னா அந்த மன்னன் என்ன செய்வான்? கெடுப்பார் இலானும் கெடும். அந்த மன்னனை கெடுக்கிறதுக்கு பகைவர்களே இல்லை அப்படின்னா என்ன பண்ணிடுவான்? அந்த மன்னன் தானா கெட்டு அழிந்து விடுவான். ஓகேவா? அதான் சொல்லியிருக்காங்க. குற்றம் கண்ட இடத்தில் இடித்து திருத்தும் பெரியாரின் பாதுகாப்பை தேடிக்கொள்ளாத அரசன் தன்னை கெடுக்கும் பகைவர்கள் இல்லை எனினும் தானே கெட்டு அழிவான். ஓகே, இடிப்பார் கடிந்து அறிவுரை கூறும் பெரியார், ஏமரா பாதுகாவல் இல்லாத.
எத்தகைய பாதுகாப்பு இல்லாத அரசன் தானே கெட்டழிவான் என்று வள்ளுவர் கூறுகிறார்? குற்றம் கண்ட இடத்து இடித்து திருத்தும் பெரியாரின் பாதுகாவல் இல்லாத அரசன். ஓகே, அடுத்து முதலிலாருக்கு ஊதியம் இல்லை மதலையாம், சார்பிலாருக்கு இல்லை நிலை. ஓகேவா? சோ முதலிலாருக்கு ஊதியம் இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்ம வந்து ஒரு பிசினஸ் பண்றோம் அப்படின்னா அதுல நம்ம இன்வெஸ்ட் பண்ண பண்ணதான் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? நிறைய லாபம் கிடைக்கும். கரெக்டா? நம்ம எந்த பணத்தையுமே உள்ள போடல அப்படின்னா நமக்கு லாபமும் கிடைக்காது. அதே மாதிரி என்ன சொல்றாங்க, பெரியவங்க ஒருத்தவங்களுக்கு துணையா இல்லை அப்படின்னா அப்படிப்பட்ட மக்களுக்கு நிலையான வாழ்க்கைன்னு ஒண்ணு இருக்காதுன்னு சொல்றாங்க. சரியா? வாழ்க்கையில நிறைய ஏற்ற இறக்கங்களை சந்திச்சுட்டு அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்கன்னு சொல்றாங்க. ஏன்னா ஒரு பெரியவங்க கூட இருந்தா என்ன சொல்லுவாங்க, எது கரெக்ட் எது தப்புன்னு சொல்லி கொடுப்பாங்க. அதனால அவங்க லைஃப் வந்து எப்பயும் நிலைத்தன்மை உடையதா கரெக்டா போயிட்டே இருக்கும். சப்போஸ் அப்படி ஒரு பெரியவர் அவங்க கூட இல்லை அப்படின்னா அவங்க லைஃப் வந்து ஒண்ணுமே இல்லாததா மாறிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? முதலீடு இல்லாத வணிகருக்கு அதனால் வரும் ஊதியம் ஒன்றும் இல்லை. அதுபோல் தன்னை தாங்கி காப்பாற்றும் பெரியோர் துணை இல்லாதவருக்கு நிலைத்த தன்மை இல்லை. ஓகே, மதலை அப்படின்னா துணை, இல்லை அப்படிங்கிறது குறிப்பு வினைமுற்று. இந்த குறள்ல என்ன அணி வந்திருக்கு அப்படின்னா எடுத்துக்காட்டு உவமை அணி. ஓகேவா? ஏன் அப்படின்னா இதுல வந்து போல் அப்படிங்கிற அந்த உவம உருபு மறைந்து வந்திருக்கு. கரெக்டா? சோ மறைந்து வந்துச்சு அப்படின்னா எடுத்துக்காட்டு உவமை அணி. ஓப்பனா டைரக்டா வந்துச்சு அப்படின்னா அது வந்து உவமை அணி கீழே வரும். சரியா? யாருக்கு நிலைத்தன்மை இல்லை என்று வள்ளுவர் கூறுகிறார்? தம்மை தாங்கி காப்பாற்றும் பெரியோர் துணை இல்லாதவர்க்கு. ஓகே, லாஸ்ட் குறள் பாருங்க. பல்லார் பகை கொளலிர் பத்தடுத்த தீமைத்தே நல்லார் தொடர் கை விடல். ஓகேவா? சோ என்ன சொல்றாங்க அப்படின்னா, நல்லவங்க ஒருத்தவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பை நம்ம கை விட்டுட்டோம் அப்படின்னா, ஓகேவா, நல்லார் தொடர் கை விடல்னா நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பை நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா அது எதுக்கு ஒப்பானதான், பலரின் பகை கொள்வதனை விட பன்மடங்கு தீமை உடையது. ஓகேவா? சோ நிறைய பேர் கூட நம்ம சண்டை போட்டு நிறைய எனிமீஸை சேர்த்து வைக்கிறத விட கொடுமையானது தீமையுடையது எது? ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பை நம்ம கைவிடுறது. சரியா? சோ எப்பவுமே நல்ல ஃப்ரெண்ட்ஸை நம்ம சேர்த்து வச்சுக்கணும், கடைசி வரை நம்ம வந்து அதை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த குறள் கொடுத்திருக்காங்க. சரியா? பல்லார் பகை கொழலில் பத்தடுத்த தீமைத்தே நல்லார் தொடர்கை விடல். ஓகேவா? நல்லவர் ஒருவரின் நட்பை கைவிடுவது பலரை பகைத்துக் கொள்வதனை விட பன்மடங்கு தீமை உடையதாகும். ஓகே, பத்தடுத்த அப்படின்னா பத்து மடங்கு, பல்லார் பலர் தொடர் உறவு, பகை கொழல் அப்படின்னா இரண்டாம் வேற்றுமை தொகை. பலரை பகைத்துக் கொள்வதனை விட பன்மடங்கு தீமை உடையது எது? நல்லவர் ஒருவரின் நட்பை கைவிடுவது. ஓகேவா? சோ இதோட பெரியாரை துணை கோடல் அப்படின்ற அந்த அதிகாரம் முடிஞ்சிருச்சு. ரொம்ப சிம்பிள் தான், சொன்னதே தான் திரும்ப திரும்ப சொல்லியிருக்காங்க. பெரியவங்களை கூட வச்சுக்கணும், கூட வச்சுக்கணும், கூட வச்சுக்கணும். ஓகேவா? பெரியவங்க அப்படின்னா வெறும் வயசுல மூத்தவங்கள கிடையாது, அறிவிலையும் சிறந்தவங்களா இருக்கணும் அவங்க. ஓகேவா? அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சோ அப்படிப்பட்ட ஒரு பெரியவர்கள் கூட இருந்தாங்க நம்ம கூட அப்படின்னா என்ன ஆகாது, நம்மளை வந்து பகைவர் வந்து சீண்ட மாட்டாங்க, எந்த வலிமையான ஒருத்தராலையும் நம்மளை வந்து அழிக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு பெரியவர் கூட இல்லை அப்படின்னா ஒரு மன்னராகவே இருந்தாலும் அந்த மன்னர் அவரா அழிஞ்சிருவார். சரியா? கீ பாயிண்ட்ஸ் பாத்துருமா? அறநெறியை அறிந்து அறிவில் தெளிந்த முதிர்ச்சியுடையோர் நட்பினை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஓகேவா? அதே மாதிரி நமக்கு வந்துள்ள துன்பத்தை போக்கி இனி மேலும் துன்பம் வராதவாறு முன்னதாகவே காக்கும் தன்மை உடையாரை நட்பாக்கி கொள்ள வேண்டும். ஓகேவா? சோ அப்படி நட்பாக்கி கொள்றதா என்னது? வலிமைகளில் எல்லாம் சிறந்த வலிமை. ஓகேவா? அதுக்கப்புறம் தக்க வழிகளை ஆராய்ந்து கூறும் அறிஞர்களை மன்னனும் நட்பாக்கி கொள்வார். ஓகேவா? ஏன்னா அந்த உலகம் ஃபுல்லா என்ன செய்யும்? அப்படிப்பட்ட அறிஞர்களை தான் கண்ணனை போற்றும். ஓகேவா? பகைவரால் தீங்கு செய்ய முடியாது. எப்ப? நம்ம கூட ஒரு பெரியவர் இருக்கும் போது. ஓகேவா? குற்றம் கண்ட இடத்து இடித்து திருத்தும் பெரியாரின் பாதுகாப்பு இல்லாத அரசன் என்ன செய்வான்? தானே கெட்டழிவான். அதே மாதிரி பெரியவங்க துணை இருந்தாதான் என்ன கிடைக்கும் நம்மளுக்கு? நிலையான வாழ்க்கை கிடைக்கும். இல்ல அப்படின்னா நிலைத்த தன்மை நம்ம லைஃப்ல இருக்காது. ஓகேவா? நல்லவர் ஒருவரின் நட்பை கைவிடுவது எதை போன்றது? பலரை பகைத்துக் கொள்வதனை விட பன்மடங்கு தீமை உடையது. ஓகேவா? சோ முடிச்சாச்சு. ஈஸியா உங்களுக்கு இந்த அதிகாரம் புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். நம்ம அடுத்த அதிகாரம் போலாம். வினை செயல் வகை. வினை அப்படின்னா நமக்கு தெரியும் செயல். ஓகேவா? ஒரு செயலை எப்ப செய்யணும், எப்படி செய்யணும், செயலை செய்யறதுக்கு முன்னாடி நம்ம என்னெல்லாம் தெரிஞ்சிருக்கணும், செயலை செய்ய ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் என்ன மாதிரிலாம் யோசிக்க கூடாது. ஓகேவா? இந்த மாதிரி நிறைய அட்வைஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஃபர்ஸ்ட் குறள் பாருங்க. சூழ்ச்சி முடிவு துணிவு எய்தல், அத்துணிவு தாழ்ச்சியுள் தங்குதல் தீது. ஓகேவா? சூழ்ச்சி முடிவு அப்படின்னா அதாவது இப்ப நம்ம ஒரு செயலை செய்யணும்னு வந்து அஹ் யோசிச்சுட்டு இருக்கோம், செய்வோமா வேண்டாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும் போது நம்ம எல்லாத்தையுமே யோசித்து பார்க்கணும். ஓகேவா? செஞ்சா என்ன நடக்கும், செய்யலைன்னா என்ன நடக்கும், செய்யறதா இருந்தா எப்படிலாம் செய்யணும், என்னென்ன விஷயத்தெல்லாம் நம்ம கருத்துல கொள்ளணும், என்னென்ன பிரச்சனைகள்லாம் வரும், யார் யாரை எதிர்க்க வேண்டியிருக்கும். ஓகேவா? இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் நம்ம என்ன செய்யணும், முதல்ல நோட் டவுன் பண்ணிடணும். ஓகேவா? ஓகே, செய்வோம்னு வேகமா ஸ்டார்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உட்காந்து தப்பா நினைச்சிட்டோமோ, ஸ்டார்ட் பண்ணிக்க கூடாதோ, இது நமக்கு ஒத்து வராதோ அப்படின்னு என்ன பண்ணக்கூடாதான், கவலைப்படக்கூடாது. சரியா? ஒரு படத்துல ஒரு டைலாக் அதே மாதிரிதான், ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி நூறு தடவை இல்ல ஆயிரம் தடவை கூட யோசிக்கலாம். ஆனா செய்யணும் முடிவு பண்ண என்ன பண்ணக்கூடாது, நம்ம பேச்ச நம்மளே கேட்கக்கூடாது, கடகடன்னு இறங்கி செஞ்சுட்டு போயிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிதான் சொல்லியிருக்காங்க. சரியா? ஒரு செயலில் ஈடுபட முடிவெடுக்கும் போது அச்செயலால் விளையும் சாதக பாதகங்கள் பற்றிய ஆராய்ச்சியும் முடிவடைந்திருக்க வேண்டும். அவ்வாறு செயலை செய்ய முடிவு எடுத்து துணிவு கொண்ட பின் அதனை செய்யாமல் காலம் கடத்துதல் தீமையாகும். சரியா? சோ அதான் சொல்லியிருக்காங்க, சூழ்ச்சி முடிவு துணிவு எய்தல். சூழ்ச்சி அப்படின்னா நம்ம ஆராய்ச்சி செஞ்சு ஒரு செயலை செய்யலாமா வேண்டாமான்னு யோசிக்கிறது. அதோட முடிவு என்னவா இருக்கும், துணிவு எய்தல். துணிவு எய்தல் அப்படின்னா ஓகேப்பா இதை நம்ம செஞ்சிடலாம் அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கிற அந்த தைரியம். அது கிடைச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணக்கூடாது, அதை செய்யாம காலம் தாழ்த்திட்டே போகக்கூடாது. ஓகேவா? சூழ்ச்சி செயலை பற்றிய ஆராய்ச்சி, துணிவெய்தல் துணிவு கொள்ளுதல். ஒரு செயலை பற்றிய ஆராய்ச்சியின் முடிவு எதுவென வள்ளுவர் கூறுகிறார்? செயலை செய்து முடிக்கும் துணிவு கொள்ளுதல்.
ஓகே, அடுத்த குறள். தூங்குக தூங்கி செயற்பால தூங்கற்க தூங்காது செய்யும் வினை. ஓகேவா? ரொம்ப ஈஸியான குறள் தான். தூங்குக தூங்கி செயற்பால அப்படின்னா நிதானமா பொறுமையா செஞ்சுக்கலாம் அப்படின்ற விஷயத்த பொறுமையா எப்ப வேணா செய்யணும். சரியா? ஆனா சில விஷயங்கள் இருக்கும், டக்கு டக்குன்னு செஞ்சு முடிக்க வேண்டியதா இருக்கும், இன்னைக்கே முடிக்க வேண்டியதா இருக்கும். அதை என்ன செய்யணும்? வேகமா செஞ்சு முடிச்சிடணும். ஓகே, சோ நம்ம ப்ரியாரிட்டி அப்படின்னு ஒரு விஷயம் பேசுவோம் இல்லையா? ப்ரியாரிட்டி அப்படின்னா எது ஃபர்ஸ்ட் செய்யணுமோ அதை ஃபர்ஸ்ட் செய்யணும், அடுத்து செய்ய வேண்டியது அடுத்து செய்யணும். ஓகேவா? நிதானமாக செய்ய வேண்டிய காரியங்களை தாமதித்து செய்யலாம், ஆனால் விரைவாக செய்ய வேண்டிய காரியங்களில் தாமதம் கூடாது. வினை அப்படின்னா செயல். எத்தகைய செயல்களை செய்ய காலம் தாழ்த்தக்கூடாது? விரைந்து முடிக்க வேண்டிய செயல்களை செய்ய காலம் தாழ்த்தக்கூடாது. ஒள்ளும் வாய் எல்லாம் வினை நன்றே ஒல்லாக்கால் செல்லும் வாய் நோக்கி செயல். ஓகேவா? என்ன சொல்லியிருக்காங்க? செய்யக்கூடிய இடங்களில் எல்லாம் செயலை செய்வது நன்மையே. ஓகே, ஆனால் செய்ய இயலாத போது அதை முடிப்பதற்கேற்ற வழிகளை ஆராய்ந்த பின்னே செய்தல் வேண்டும். ஓகேவா? ஒள்ளும் வாய் எல்லாம் வினை நன்றே. உங்களால எங்கெல்லாம் செய்ய முடியுதோ அங்கெல்லாம் வந்து வினையை செய்யுங்க, நல்லதுதான். ஆனா ஒல்லாக்கால் செல்லும் வாய் நோக்கி செயல். அதாவது தெரியாத ஒரு விஷயத்த தெரிஞ்ச மாதிரியே போய் செய்யக்கூடாது. ஓகேவா? அப்படி நம்ம செஞ்சோம்னா நமக்கு தோல்விதான் கிடைக்கும். அதை எப்ப செய்யணும் அப்படின்னா அதை செய்யறதுக்கான வழிகளை எல்லாம் ஆராய்ந்த பின்புதான் செய்ய வேண்டும். ஓகேவா? ஒள்ளும் வா செய்யக்கூடிய வினை செயல் நோக்கி ஆராய்ந்து. ஒரு செயலை செய்ய இயலாத போது அதனை எவ்வாறு செய்தல் வேண்டும்? அதை முடிப்பதற்கு ஏற்ற வழிகளை ஆராய்ந்த பின்பு. ஓகேவா? முந்திரி கொட்டை மாதிரி முன்னாடி முன்னாடி ஓடி போய் என்ன செய்யக்கூடாது? எனக்கு தான் தெரியும் தெரியும் சொல்லிட்டு தப்பு தப்பா செய்யக்கூடாது. ஓகேவா? அடுத்து வினை பகை என்றிரண்டின் எச்சம் நினையும் கால் தீயச்சம் போல தெரும். ஓகேவா? இது பாருங்க என்ன சொல்றாங்க, ஒரு விஷயத்த நம்ம செய்ய ஆரம்பிச்சதுக்கு அப்புறம், ஓகேவா, வினை பகை என்றிரண்டின் எச்சம். ஓகேவா? அதாவது ஒரு செயலை செய்ய ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் பாதியில விடுறதும், அதே மாதிரி பகை, நம்ம ஒருத்தவங்க கூட சண்டை போட்டுட்டு அந்த சண்டையை ஃபுல்லா முடிக்காம அதை பாதியில விடுறோம் அப்படின்னா இந்த ரெண்டு விஷயமும் எதை போன்றது அப்படின்னா, ஒரு இடத்துல தீ எரியுது அப்படின்னா அந்த தீயை ஃபுல்லா அணைக்காம பாதியில விடுற மாதிரி. ஓகேவா? நம்ம ஃபுல்லா அணைக்காம பாதியில விட்டோம் அது என்ன ஆகும்? திரும்ப வந்து எப்பனாலும் தீயாவா என்ன செய்யும்? எல்லாத்தையும் அழிச்சிரும். கரெக்டா? அதே மாதிரிதான் ஒரு செயலை பாதியில விடுறதும் ஒரு பகைமையை பாதியில விடுறதும். அப்ப என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, ஒரு செயலை செய்ய ஆரம்பிச்சா ஃபுல்லா செஞ்சிருங்கன்றாங்க. ஓகேவா? அதே மாதிரி ஒருத்தவங்க கூட சண்டை போடுறீங்க அப்படின்னா அந்த சண்டையை ஃபுல்லா முடிச்சிருங்க. ஒண்ணு ஃபுல்லா ஃப்ரெண்ட் ஆயிருங்க, இல்ல அப்படியே விலகி போயிருங்க மொத்தமா அப்படிங்கிறாங்க. சரியா? சோ பாருங்க, செய்ய தொடங்கிய செயலையும் எதிர்கொண்ட பகையையும் முற்றாக முடிக்காமல் விட்டு விட்டால் அப்படின்னா ஃபுல்லா முடிக்காம விட்டுட்டீங்க அப்படின்னா அது நெருப்பை அரைக்குறையாக அணைத்ததை போல தெரியாமல் வளர்ந்து கேடு விளைவிக்கும். ஓகேவா? பகை அப்படின்னா எதிர்ப்பு, எச்சம் மிஞ்சி இருப்பது, தீ எச்சம் பெரும் கேடு.
எவை அரைகுறையாக அணைக்கப்பட்ட தீ போல வளர்ந்து கேடு விளைவிக்கும்? செய்ய தொடங்கிய செயலையும் எதிர்கொண்ட பகையையும் அரைகுறையாக விடுவது. ஓகே, அடுத்து முக்கியமான குறள். பொருள் கருவி காலம் வினை இடனோடு ஐந்தும் இருள் தீர எண்ணி செயல். ஓகேவா? சோ என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு செயலை செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு முக்கியமான விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு தான் செய்ய ஆரம்பிக்கணுங்கிறாங்க. அந்த அஞ்சு என்னதெல்லாம்? ஒரு செயலை செய்ய தொடங்கும் போது அதற்கு தேவையான பொருள், ஏற்ற கருவி, காலம், மேற்கொள்ள போகும் செயல்முறை, உகந்த இடம். ஓகேவா? இந்த ஐந்தையும் குறையில்லாமல் ஆராய்ந்த பிறகே செய்ய வேண்டும். இருள் அப்படின்னா மயக்கம், எண்ணி ஆராய்ந்து நினைத்து. ஒரு செயலை செய்யும் முன்பு ஆராய வேண்டிய ஐந்து கூறுகள் யாவை? தேவையான பொருள், ஏற்ற கருவி, காலம், மேற்கொள்ள போகும் செயல்முறை அதாவது செயல் அறிவு, உகந்த இடம். ஓகேவா? அடுத்து இதுவும் அதே மாதிரிதான். ஒரு செயலை செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மூணு விஷயத்த தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. முடிவும் இடையூறும் முற்றியாங்கு எய்தும் படுபயனும். ஓகேவா? பார்த்து செயல். எந்த மூணு? முடிவும், அதாவது இந்த செயலின் முடிவு என்னவா இருக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சிருக்கணும். இடையூறும், இந்த செயலை செய்யறதுக்கு நடுவுல நம்மளுக்கு என்னென்னலாம் வந்து டிஃபிகல்டிஸ் வரப்போகுது, என்னென்ன பிரச்சனைலாம் வரப்போகுது அப்படிங்கிறதும் தெரிஞ்சிருக்கணும். முற்றியாங்கு எய்தும் படுபயனும், அந்த செயலை நம்ம சக்சஸ்ஃபுல்லா முடிச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு எப்படிப்பட்ட ஒரு பெரும் பயன் கிடைக்கும் கடைசியில அப்படிங்கிற அந்த பயனும் தெரிஞ்சிருக்கணும். இந்த மூணு விஷயத்தையும் தெரிஞ்சுட்டு என்ன செய்யணும்? செயலை செய்ய ஆரம்பிக்கணும். ஓகேவா? சோ போன குறள்ல ஒரு அஞ்சு விஷயம் பார்த்தோம், இந்த குறள்ல ஒரு மூணு விஷயம். சோ மொத்தம் எட்டு விஷயம் தெரியாம என்ன செய்யக்கூடாது? ஒரு செயலை செய்ய ஆரம்பிக்க கூடாது. ஓகே, செயலின் முடிவை பற்றியும் இடையில் வரும் இடையூறுகளை பற்றியும் முடித்த பின் அடையும் பெரும் பயனையும் ஆராய்ந்தே ஒரு செயலை செய்தல் வேண்டும். இடையூறு துன்பம் தடை, பயன் நன்மை. நாம் ஈடுபடக்கூடிய செயலில் முதலில் ஆராய்ந்து அறிந்து கொள்ள வேண்டுவன யாவை? செயலின் முடிவு, இடையில் வரும் இடையூறுகள், முடித்த பின் அடையும் பெரும் பயன். ஓகே, அடுத்து செய்வினை செய்வான் செயன்முறை அவ்வினை உள்ளறிவான் உள்ளம் கொளல். ஓகேவா? என்ன சொல்றாங்கன்னா, ஒரு விஷயத்த செய்யற முறைங்கிறது என்னதுன்னா, ஆல்ரெடி இந்த விஷயத்த ஒருத்தர் செஞ்சு முடிச்சிருப்பாரு இல்லையா சக்சஸ்ஃபுல்லா, அவர்கிட்ட கேட்டு அவர் என்ன சொல்றாரோ அதை அப்படியே செய்யறதுதான். ஓகேவா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது காப்பி அடிங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஒரு செயலை செய்வதற்குரிய செயல்முறையாவது அதனை முன்பே செய்து முடித்து தெளிந்தவனிடம் கேட்டறிந்து அவைகளை தாமும் மேற்கொள்ளுதல் ஆகும். ஓகேவா? கொளல்னா ஏற்றல். ஒரு செயலை செய்வதற்குரிய செயல்முறையாது அதனை முன்பே செய்து முடித்து தெளிந்தவரிடம் கேட்டு அறிந்து அவைகளை தாமும் மேற்கொள்ளுதல்.
வினையால் வினையாக்கி கோடல் நனைக்கவுள் யானையால் யானையா தட்டு. ஓகேவா? இது நமக்கு நல்லா தெரிஞ்ச குறள் தான். சோ என்ன சொல்றாங்க அப்படின்னா யானையால் யானையா தட்டு. ஓகேவா? அதுவும் நனை கவுள். ஓகே, கவுள் அப்படின்னா நமக்கு தெரியும் கன்னம். ஒரு யானைக்கு மதம் பிடிச்சா நம்மளுக்கு தெரியும் அதுக்கு வந்து ஒரு தண்ணி மாதிரி சுரக்கும் இல்லையா, கன்னத்துல ஃபுல்லா வலியும். அப்படிப்பட்ட ஒரு மத யானையை வைத்து நம்ம என்ன செய்யறோம், இன்னொரு ஒரு மத யானையை அடக்குறோம். கரெக்டா? கும்கி யானைன்னு சொல்றோம்ல, காட்டுக்கு வந்து ஒரு யானை வந்துருச்சுன்னா நம்மளுடைய கும்கி யானையை வைத்து அந்த யானையை வந்து விரட்டுவோம். கரெக்டா? சோ அதே மாதிரிதான் வினையால் வினையாக்கி கோடல். ஒரு வேலையை நம்ம செய்யும் போது என்ன செஞ்சிடணும், அந்த வேலையை சார்ந்து இருக்கிற குட்டி குட்டி விஷயத்தையும் சேர்த்தே செஞ்சு முடிச்சிடணும். ஓகேவா? இதுக்கு வந்து ஒரு படத்துல கூட ஒரு எக்ஸாம்பிள் இருக்கும், சிங்கம் படத்துல இருக்கும். ஓகேவா? சூர்யா வந்து அவங்க அப்பா போன் போட்டு ஏதோ ஒரு பொருள் கடைக்கு வந்துருச்சான்னு கேட்க சொல்லுவாரு. அப்ப சூர்யா என்ன சொல்லுவாரு, அது சார்ந்த மத்த பொருட்களும் வந்துருச்சான்னு சேர்த்தே கேட்டுட்டு தான் போனை வைப்பாரு. ஓகேவா? ஆனா விவேக் என்ன செய்வாரு, அவங்க எந்த ஒரு பொருளை சொன்னாங்களோ அந்த ஒரு பொருளை மட்டும் கேட்டோடனே போனை வச்சிருவாரு. ஓகேவா? சோ இதுதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே, வினையால் வினையாக்கி கோடல் அப்படின்னா ஒரு செயலை செய்யும் போதே அதனோடு தொடர்புடைய இன்னொரு செயலையும் செய்து கொள்வது மதநீர் வழியும் யானையால் இன்னொரு யானையை பிடிப்பது போன்றது. ஓகேவா? கவுள் அப்படின்னா கன்னம், யாத்து அப்படின்னா கட்டுவது. ஒரு செயலில் ஈடுபடும் போது எதனை முடிக்க வேண்டும், அச்செயலுக்கு தொடர்பான மற்றொரு செயலையும் முடிக்க வேண்டும். அடுத்து நட்டாருக்கு நல்ல செயலின் விரைந்ததே ஒட்டாரை ஒட்டி கொளல். ஓகேவா? என்ன சொல்றாங்க அப்படின்னா நம்ம ஒரு செயலை செய்ய ஆரம்பிக்கும் போது நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து நல்லது செய்யறோமோ இல்லையோ, ஆனா நம்மளுக்கு இருக்கிற எனிமீஸ ஃபுல்லா என்ன செஞ்சிடணும், ஃப்ரெண்ட்ஸா மாத்திரணுமாமா. ஏன் மாத்தணும்? அவங்க எனிமியாவே இருந்தா என்ன செய்வாங்க, நம்ம ஒரு செயலை செய்ய ஆரம்பிச்சிட்டோம்னு தெரிஞ்சோடனே தேவையில்லாத இடையூறு பண்ணிட்டே இருப்பாங்க. நம்ம செஞ்சு முடிக்க கூடாதுன்னு அவங்க நினைப்பாங்க. கரெக்டா? சோ அதனால என்ன செய்யணும் அப்படின்னா நம்ம ஆக்கப்பூர்வமா ஒரு செயலை செய்யணும்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மள்ட்ட இருக்கிற எனிமீஸ ஃபுல்லா ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்ட்ஸா மாத்திரணும். சரியா? ஒரு செயலை செய்யும் போது நண்பர்களுக்கு நல்லது செய்வதை காட்டிலும் தன் பகைவர்களோடு நட்பு கொள்வது விரைந்து செய்யப்பட வேண்டியது அப்படின்னா ஃபர்ஸ்ட் அதை தான் செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? நட்டல் நட்பு ஒட்டார் பகைவர். ஒரு செயலை செய்யும் போது நண்பர்களுக்கு நல்லது செய்வதை விட விரைந்து முடிக்கப்பட வேண்டியது எது? பகைவர்களோடு நட்பு கொள்வது. அடுத்து லாஸ்ட் குறள், உரை சிறியார் உள்நடுங்கல் அஞ்சி குறை பெறின் கொள்வர் பெரியார் பணிந்து. ஓகேவா? சோ என்ன சொல்றாங்க அப்படின்னா நம்மளை வந்து ஒரு வலிமையானவர் எதிர்க்கிறாங்க அப்படின்னா நம்ம கூட இருக்கிறவங்களும் அந்த வலிமையானவரை பார்த்து பயப்படுறாங்கன்னா அண்ட் அந்த வலிமையானவங்க சொல்றதை கேட்கும் போது நம்மளுக்கும் நல்லது நடக்கும் அப்படின்னா நம்ம வந்து அமைதியா பணிந்து அதை கேட்டுட்டு போயிடணும் அப்படின்னு சொல்றாங்க. சரியா? தம்மை விட வலிமையானவர்களை எதிர்ப்பதற்கு தம்முடன் இருப்பவர்களே அஞ்சும் போது தாம் எதிர்பார்க்கும் பலனும் கிட்டுமானால் வலியோரை வணங்கி ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஓகேவா? அது வந்து ஒரு நல்ல செயல் செய்வதற்கான விதிமுறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அஞ்சி அப்படின்னா பயந்து. எப்பொழுது வலிமையானவர்களை வணங்கி ஏற்றுக்கொள்ள வேண்டும்? வலிமையானவர்களை எதிர்ப்பதற்கு தம்முடன் இருப்பவர்களை அஞ்சும் போதும் நமக்கு எதிர்பார்க்கும் பலன் கிடைக்கும் போதும்.
ஓகேவா? இந்த குறள் மட்டும் கொஞ்சம் வித்தியாசமான குறளா இருந்துச்சு, லாஸ்ட் குறள் பாத்துக்கோங்க. சோ கீ பாயிண்ட்ஸ் பாத்துடலாம். ஒரு செயலில் ஈடுபட முடிவெடுக்கும் போது என்ன செய்யணும்? சாதக பாதகங்களை ஆராய்ந்துதான் முடிவெடுக்க வேண்டும். அதே மாதிரி விரைவாக செய்ய வேண்டிய செயல்களை என்ன செய்யக்கூடாது? காலம் தாழ்த்தி செய்யக்கூடாது. ஒரு செயலை செய்ய இயலாத போது என்ன செய்யணும்? அதனை முடிப்பதற்கான வழிகளை ஆராய்ந்த பின்பு செய்ய வேண்டும். செய்ய தொடங்கிய செயலையும் எதிர்கொண்ட பகையையும் அரைகுறையாக விடுவது எதை போன்றது? அரைகுறையாக அணைத்த நெருப்பை போன்றது. ஓகேவா? ஒரு செயலை செய்ய ஆரம்பிக்கும் போது நம்ம எந்த அஞ்சு விஷயத்த ஃபுல்லா ஆராய்ந்து செய்ய ஆரம்பிக்கணும்? தேவையான பொருள், ஏற்ற கருவி, காலம், மேற்கொள்ள போகும் செயல்முறை, உகந்த இடம். அதே மாதிரி இன்னொரு மூணு விஷயம் என்னதெல்லாம்? செயலின் முடிவு, இடையில் வரும் இடையூறு, முடித்த பின் அடையும் பெரும் பயன். ஓகேவா? ஒரு செயலை செய்வதற்கு முன்பே செய்து முடித்து தெளிந்தவனிடம் கேட்டறிந்து செய்ய வேண்டும். சரியா? ஒரு செயலை செய்யும் போதே அதனோடு தொடர்புடைய இன்னொரு செயலையும் செய்து கொள்ள வேண்டும். ஓகே. அடுத்து நண்பர்களுக்கு நல்லது செய்வதை காட்டிலும் தன் பகைவர்களோடு நட்பு கொள்ள வேண்டும். ஓகே. லாஸ்டா வலிமையானவர்களை எதிர்ப்பதற்கு தம்முடன் இருப்பவர்களே அஞ்சும் போது தாம் எதிர்பார்க்கும் பலன் கிட்டுமானால் வலியவரை வணங்கி ஏற்க வேண்டும். ஓகேவா? சோ அவ்வளவுதான். இதோட நம்மளுக்கு வினை செயல் வகை அப்படின்ற அதிகாரமும் முடிஞ்சிருச்சு. ஓகேவா? உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்கள் எல்லாமே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.